வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பற்றி பார்க்க போகுதுன்னா, சித்திரை மாதம் ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த சித்திரை மாதத்தில் கொண்டாடக்கூடிய மிகவும் சிறப்பான விழாக்களை பார்த்தீங்கன்னா மதுரையில் கொண்டாடப்படுகின்ற மதுரை மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் தாங்க. அதை பற்றி ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இது நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதிலே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விழாக்களை ஒன்றாக இருக்குதுங்க மதுரை சித்திரை திருவிழா. சித்திரை வெயிலுக்கே சவால் விடும் வகையில தான் வெகு சிறப்பாக இந்த விழா பார்த்தீங்கன்னா சைவ வைணவ ஒற்றுமை வெளிப்பாடாக தாங்க கொண்டாடப்படுது. 16 நாட்கள் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடைபெறுங்க. இந்த விழாவில் தான் மிக முக்கியமான நிகழ்வு பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் மற்றும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமும் நடைபெறுதுங்க. சித்திரை திருவிழா நடைபெறக்கூடிய காலங்களை பார்த்தீங்கன்னா மதுரையே திருவிழா கோலமாக பூ இருக்குங்க. மதுரை மட்டும் இல்லைங்க, அதன் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்கிறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் பார்த்தீங்கன்னா அனைத்து மாதங்களுமே திருவிழா மாதம்னாலும் சித்திரை திருவிழா பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய உற்சவங்களை விட மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் அதன் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்து நேரடியாகவே சென்று திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்வாங்க. மீனாட்சி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யம் அணிவிக்கும் போது தான் அந்த சமயத்தில் திருமணமான பெண்கள் பலருமே புதிய தாலிகயிறு மாற்றிக்கொள்கிறாங்க. இப்படி மாற்றுவதால் அன்னை மீனாட்சியினுடைய போல தான் தங்களுக்குமே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கணும் நம்பிக்கையோடு இருக்காங்க. மதுரையில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா மட்டும் இல்லைங்க, பல்வேறு மாவட்டங்களும் உலகில் பல இடங்களில் இருந்தும் பெண்கள் வந்து டிவியில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படக்கூடிய திருக்கல்யாண காட்சியை தரிசித்து தாலி சரடு மாற்றிக்கொள்வதை வழக்கமாக வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கோவில்களை ஒன்றாகத்தான் இந்த மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குதுங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கான சித்திரை திருவிழா பற்றிய தெளிவான அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. வருகின்ற ஏப்ரல் 29ஆம் தேதி தான் சித்திரை திருவிழா வந்து கொடியேற்றத்துடன் நடைபெற ஆரம்பமாகுது. மே 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி பட்டாபிஷேகமும், மே 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம், மே 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருத்தேரோட்டம் நடைபெற இருக்குது. மே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் புறப்பாடும், மே 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் எதிர் சேவை செய்தல் நடைபெற இருக்குது. மே 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் வந்து வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய வைபவமும் இருக்குதுங்க.
போது பார்த்தீங்கன்னா கள்ளழகர் வந்து மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பதற்கான மதுரைக்கு வருவது விழாவினுடைய முக்கிய அம்சமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவில் போது 14வது மற்றும் இறுதி நாளில் தான் தேவேந்திர பூஜை நடத்தப்படுதுங்க. இது மண் செழிப்பதற்கான நடத்தப்படக்கூடிய அற்புதமான பூஜையாக இருக்குது. கள்ளழகரும் அழகர் மலை சென்றடைவதுடன் மதுரை சித்திரை திருவிழா நிறைவு பெறுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பாகவே மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவம் பார்த்தீங்கன்னா அவருடைய சகோதராக இருக்கக்கூடிய பெருமாளுக்கு உகந்த நாளான ஏகாதசி அன்று திருவிழா அமைவது இன்னும் சிறப்பாக அமைந்து போகுது. அதிலும் பார்த்தீங்கன்னா செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியும் அவதரித்த நட்சத்திரம் தாங்க உத்திர நட்சத்திரம் வருவதுமே மிகவும் உயர்வான சிறப்புடைய நாளாக சொல்லப்படுது. திருமணம் ஆகாதவங்க செல்வ நிலையில உயர வேணும்னு நினைச்சிங்கன்னா, கர்ம வினைகள் நீங்க வேணும்னு நினைப்பவங்களும் இந்த நாளில் நீங்கள் மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுவது சிறப்பான பலன்களை அளிக்கும். மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவத்தை ஒரு சுருக்கமான முறையில் பார்க்கலாம். மன்னனாக மலையத்துவ பாண்டியனும் அவளுடைய மனைவி பார்த்தீங்கன்னா கஞ்சனமாலையும் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் பிள்ளை பேறு வேண்டி யாகம் செய்திருக்காங்க. 3 தானங்களையுடைய ஒரு பெண் வந்து குழந்தையாக தீயிலிருந்து தோன்றியிருக்கார். அந்த குழந்தை கணவன் வரும்போது தான் ஒரு தானம் அறையணும் என்று அசுரரி கேட்டது. குழந்தைக்கு தாடகை என பெயரிட்டு வளர்த்திருக்காங்க. பங்குனி உத்திர தினத்துல நடக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபவம் பார்த்தீங்கன்னா பெரும் பாக்கியன்னே சொல்லலாம். இது எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க போறோம். மீனாட்சிக்கும் திருமணம் என்றதுமே மதுரை மாநகரம் பார்த்தீங்கன்னா விழாக்கோல பூண்டு விடுமா. நாட்டின் அரசுக்கு திருமணம் என்றாலே சும்மாவா? மக்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியில திளைத்து கொண்டிருந்தாங்க. திருமணத்துக்கு நாள் குறித்த அன்று மணமகன் மீனாட்சியினுடைய முகத்துல வெட்கம் நிறையவே அப்பி கிடந்திருக்குது. தனது மணமகனை முதன் முதலாக சந்தித்த அனுபவம் அப்போது அவளை சிலிர்ப்பு கொள்ள செய்திருக்குது. எட்டு திக்குமே வென்று இமயத்தை வென்று வர சென்ற போதுதான் சிவபெருமானை முதன் முதலாக சந்தித்திருக்கார் மீனாட்சியுமே. சிவபெருமானுடைய பார்வை பதித்த மந்திரத்துல அவளது 3 தானங்களும் ஒன்று மறைந்து போயிருக்குது. அப்போதுதான் தன்னுடைய மணாளன் இவரே என்று எண்ணி நானினான். ஒரு நல்ல நாள்ல பூலோகம் வந்து மணந்து கொள்வதாகவுமே சிவபெருமான் உறுதியளித்ததை போது இப்போது நினைத்து மகிழ்ந்திருக்கா. அப்போது பார்த்தீங்கன்னா அவளோடு எதிர்பார்த்த சிவபெருமானம் வந்து கொண்டிருந்திருக்காரு. விஷ்ணு, பிரம்மா, தேவர்கள், தேவ கணங்களுமே உடன் வந்திருக்காங்க. புலித்தோலை ஆடையாகவுமே பாம்புகளை அணிகலனாகவும் கொண்டு காட்சி தரக்கூடிய சிவபெருமான் அந்த கோலத்துல இருந்து மாறி இருந்திருக்காரு. சுந்தரேஸ்வரராக மதுரை மாப்பிள்ளையாக வந்தாராம். பங்குனி உத்திர நாள தான் நல்ல நேரம் வந்தது. மீனாட்சியினுடைய கழுத்துல மாங்கல் நான் பூட்டி தனது மனைவியாக ஏற்றுக்கொண்டிருக்காரு.
முடிஞ்சிச்சுனாவே தடபுடலாக விருந்து நடக்கும். அதே போல தாங்க இந்த மீனாட்சி கல்யாணத்திலுமே நடந்திருக்குது. மலை போல சாதம் சமைக்கப்பட்டிருக்குது. அதில் ஒரு பகுதி மட்டுமே காலியாகி இருந்தது. இதை அறிந்த மீனாட்சியுமே அது பற்றி தனது மணாளன் சிவபெருமானிடம் கூறியிருக்காங்க. உடனே சிவபெருமானும் பார்த்தீங்கன்னா குண்டோதரர்கள் இருவருமே அங்கு வரவழைத்திருக்காரு. மீதமுள்ள சாதமும் பலகாரங்களையும் சாப்பிடுமாறு அவர்களை பணிந்திருக்காரு. அவர்கள் இருவருமே பார்த்தீங்கன்னா அடுத்த சில நிமிடங்களிலேயே அத்தனை உணவு வகைகளையுமே பலகாரங்களையும் வேகமாக தின்று தீர்த்து விட்டுருக்காங்க. தணிக்க பார்த்தீங்கன்னா பெரிய அண்டாக்களை இருந்து தண்ணீர் மடமடன்னு குடித்திருக்காங்க. அந்த பெரிய அண்டாக்களுமே எல்லாமே அவர்களுக்கு சிறிய டம்ளர் போல இருந்திருக்கு. அந்த தண்ணீர் அவர்களுக்கு போதவில்லைங்க. தாகம் தாகம் என்று கத்திருக்காங்க. அப்போதுதான் சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தன் கையை வைத்து அங்கு ஒரு நதியை உருவாக்கியிருக்காரு. அந்த நதி நீரை குடித்து குண்டோதார்கள் தாகம் தணிந்திருக்காங்க. சிவபெருமானுமே தன் கையை வைத்து உருவாக்கியதால அந்த நதி பார்த்தீங்கன்னா வைகை ஆயிற்று என ஆயிருக்குது. மீனாட்சி திருக்கல்யாணுடைய வரலாறாக சொல்லப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான முத்திரையாக திகழுதுங்க இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மதுரையும் மதுரைக்காரருக்கு மட்டுமில்லைங்க, தமிழகத்தையும் தாண்டி இந்தியாவே பெருமை கொள்ளும் விதமாக தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது. வீட்டில் என்ன ஆட்சி நடக்கிறதுன்னு சிதம்பரமா மீனாட்சியா என கேட்பதுண்டுங்க. கணவர் ஆதிக்கம் இருந்துச்சுன்னா சிதம்பரனும் ஏன் மதுரை என்றாலே என் நினைவுக்கு வருவது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் திருக்கோவில் தாங்க. மீனாட்சி அம்மன் கோவிலை நாம் நினைத்தாலே நம்முடைய நினைவுக்கு வருவது பார்த்தீங்கன்னா அதனுடைய கோபுரங்கள் தாங்க. இந்த கோபுரங்களை எண்ணற்ற சிற்பங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. சிவகாம புராணம், திருவிளையாடல் புராணம், லிங்க புராணம், தேவி மகாத்மியம் முதலிய புராணங்கள் தொடர்பான சிற்பங்கள் இதில் இடம்பெற்றிருக்குது. கோயிலுடைய வெளி மதியில பார்த்தீங்கன்னா 4 திசைகளிலுமே 4 கோபுரங்கள் அமைச்சிருக்காங்க. கோபுரத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 60 அடி உயரமுள்ள ஒரே கல்லால் செய்யப்பட்ட வாயில் தூணோடு தொடங்கி படிப்படியாக பார்த்தீங்கன்னா பல அடுக்குகளை கொண்டு அமைச்சிருக்காங்க. 4 வாயில்களுமே உயர்ந்த உறுதியான கதவுகளை கொண்டு இருக்குது. கோவிலில் உள்ள கோபுரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்க காலத்துக்கு முன்னாடியே கட்டியிருக்காங்க. சுமார் பார்த்தீங்கன்னா 2300 முதல் 3600 ஆண்டுகளுக்கு பழமையானதாக ஆராய்ச்சிகள் மூலம் சொல்லியிருக்காங்க. சுவாமியினுடைய கோபுரம் தொடங்கி பார்த்தீங்கன்னா கிழக்கு ராஜகோபுரம், தேரடி மண்டபம், ஆறுகால் மண்டபம், அம்மன் சன்னதி கோபுரம், மேற்கு ராஜகோபுரம், வீர வசந்தராயர் மண்டபம், 12 கோபுரங்கள் உள்ளடக்கியதாக இருக்குதுங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இதில் தெற்கு கோபுரம் பார்த்தீங்கன்னா மிகவும் உயரமானதாக இருக்குது. 170 அடி உயரம் கொண்ட இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா 9 நிலைகளை கொண்டதாக அமைச்சிருக்காங்கங்க.
மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் பார்த்தீங்கன்னா பல சிறப்புகளை கொண்டதுன்னே சொல்லலாங்க. 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்குதுங்க. 8 கோபுரங்களை 2 தங்க விமானங்கள் உடையதாக இருக்குது. சுந்தரேஸ்வரருக்கு பார்த்தீங்கன்னா மேலே உள்ள விமானம் வந்து இந்திரனால் அமைக்கப்பட்டதுன்னும், இங்குள்ள கருவறை வந்து விமானங்கள் இந்திர விமானம்னு அழைக்கிறாங்க. 32 சிங்கங்களும் 64 சிவகணங்கள் 8 வெள்ளை யானைகளும் இந்த கருவறையில விமானங்களை தாங்கி நிற்குது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் பறந்து பறக்கும்போது அந்த கோபுரங்கள் மட்டும் தக தகவென ஜொலிக்குமா. அது சுவாமி சுந்தரேஸ்வரர் மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா தங்க கோபுரங்களாக அமைச்சிருக்காங்க. இதில் சுவாமியினுடைய மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா தங்க கோபுரத்தில் யானைகளோ சிங்கங்களோ பூதங்களோ தாங்குவது போல கலைநயத்துடன் வடிவமைச்சிருக்காங்க. பாதுகாப்பு கருதி பார்த்தீங்கன்னா தற்போதைய இந்த கோவிலை மாடிக்கு சென்று தரிசிக்க அனுமதிப்பதில்லைங்க.